என் அன்பான சாய் பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். நாம் எல்லாருமே பொங்கலை வரவேற்க தயாராக இருக்கிறோம். கண்டிப்பாக இந்த பொங்கல் இனிய பொங்கலாக அமைஞ்சு எல்லோருடைய வாழ்க்கையிலும் ஒரு சந்தோஷத்தை தரக்கூடிய பொங்கலாக இருக்கணும்னு சொல்லி நான் அப்பா கிட்ட பிரார்த்தனை பண்ணுறேன். இன்றைக்கி நாம் பேச போகிற ரொம்ப முக்கியமான டாபிக் சாய்ராம், திருப்பதியில் மிகப்பெரிய உயிரிழப்பு ஏற்பட்டிருக்கு. ஒரு 6 பேர் இறந்துட்டாங்க, அதிகாரப்பூர்வமாக சொல்லியிருக்கிறாங்க. ஏன் இறந்தாங்க அது உங்களுக்கு யாருக்காவது தெரியுமா? எங்கேயோ யாரோ இறந்தாங்க, அதனால் எனக்கு என்ன சாய்ராம்னு சொல்லிட்டு நாம் அமைதியாக அதை கடந்து போயிடுறோம். அந்த 6 பேரோட உயிரால் அந்த 6 குடும்பங்கள் எவ்வளோ வேதனைப்படும் என்பதை நாம் யாருமே சிந்தனை பண்ணியிருக்கிறோமா? கோயிலுக்கு போனாங்க, கோயிலில் போய் இறந்துருக்குறாங்களே, இது நியாயமா? இதெல்லாம் நம்ம பற்றி யோசனை பண்ணுறதே இல்லை. ஏன்னா எங்கேயோ நடந்தது, நம்ம அதை பற்றிலாம் திங்க் பண்ணுறதே இல்லை. ஏன் இந்த உயிரிழப்பு? இதுக்கு காரணம் யார்? கடவுளா? கடவுளா இந்த 6 பேர் இறந்துட்டாங்களே, இதுக்கு காரணம் கடவுளா, பெருமாளா? யார் மேலே இப்போ போலீஸ் கேஸ் போடுவாங்க, இல்லை எஃப்ஐஆர் போடுவாங்க? இதை பற்றிலாம் நமக்கு ஏன் கவலை செய்யலாம்? நமக்கே 1000 பிரச்சனை இருக்குன்னு நினைக்கிறீங்களா? இது எங்கே வருதுன்னு நம்ம யோசனை பண்ணி பார்க்கணும். இந்த உயிரிழப்பு எதனால் ஏற்பட்டது? கொஞ்சமாவது நம்ம யோசனை பண்ணி பார்த்துருக்கணும். அப்போ தான் நாம் நம்ம பிள்ளைகளை சரியாக வளர்க்க முடியும், நாம் சரியாக மாற முடியும். நாம் நல்லவங்களாக மாறணும், நாம் எல்லாமே நம்ம மாற்றணும். அந்த உயிரிழப்பு காரணம் டோக்கன் தராங்க, வைகுண்ட ஏகாதசி, அதுக்காக சொர்க்கவாசல் திறக்கும் போது இருக்கிறதுக்காக ஒரு டோக்கன் தராங்க. லைனில் நிற்கிறாங்க, கதவு திறக்கிறாங்க, முண்டி அடித்து கொண்டு ஓடுகிறார்கள். தள்ளின்னு போகும்போது அந்த நெரிச்சல், கூட்ட நெரிச்சலில் இறந்து போகுது. கடவுளை நாம் பார்க்க போகிறோம், கடவுளோட அருள் பெற போகிறோம். அங்கிருந்த மக்கள் அந்த பொறுமையை ஏன் கடைபிடிக்கலை? அந்த ஒரு பொறுமை இல்லாமல் ஏன் அப்படி ஓடுறோம்? அப்படி நேராக பெருமாளை ஓடி போய் பார்த்தா நேராக பெருமாள் நேராக சொர்க்கத்துக்கு கூப்பிட்டு போக போகிறாரு. உண்மையிலே அந்த கூட்ட நெரிசலில் இருந்தவங்க யாருமே சொர்க்கத்துக்கு போக மாட்டாங்க. அன்னைக்கு அங்கே சுற்றி இருந்தவங்க எல்லாருமே நரகத்துக்கு தான் போவாங்க. எவ்வளோ பெரிய பாதகமான செயல் செஞ்சுருக்கிறாங்க, எவ்வளோ பெரிய ஒழுக்கக்கேடான செயல். இந்த ஒழுக்கம் இல்லாத பக்தி கடவுள் விரும்பவே மாட்டார். ஒழுக்கத்தோடு இருக்கிற பக்தியை தான் கடவுள் விரும்புவார். நான் நிறைய பேர்கிட்ட சொல்கிறேன், சாய் பக்தர்களை உங்ககிட்ட நான் ரொம்ப பாதம் தொட்டு கூட கேட்டுக்கிறேன். பாபா எப்பயுமே பொறுமை நம்பிக்கை சொன்ன காரணம் செய்கிறோம் இதுதான். ஒரு மனிதனுக்கு பொறுமை இருக்க வேண்டும், கடவுள் மேலே முழுமையான நம்பிக்கை இருக்கணும். 2 விஷயம், கடவுள் மேலே முதல்ல நம்பிக்கை இருக்கணும், இல்லை ரெண்டாவது பொறுமை. பொறுமையும் நம்பிக்கையும் ஒரு கடவுளை கும்பிட்றவங்களுக்கு ரொம்ப அதிகமாக இருக்கணும். இது ரெண்டுமே இல்லைன்னா இந்த மாதிரி அசம்பாவிதங்கள் நடக்கும்.
நாம் கடவுளை பார்க்க போகிறோம், லைன் திறக்கிறாங்க, டோக்கன் கொடுக்க போகிறாங்க, பொறுமையாக போயிருக்கலாம்ல. ஏன் அந்த பொறுமை அங்கே இருக்கிறவங்கக்கிட்ட இல்லை? யார் சொல்லிக் கொடுப்பா அந்த பொறுமையை? ஒழுக்கமான பக்தியை யார் சொல்லிக் கொடுப்பா? இப்போ நீங்கள் கும்பிட்றதெல்லாம் ஒழுக்கமில்லாத பக்தி. நான் ஓப்பனாகவே சொல்கிறேன், இந்த ஒழுக்கமே இல்லாத பக்தி தான் நாங்கள் கும்பிட்றோம். கோயிலுக்கு போனால் முண்டி அடிச்சுன்னு ஓடுறது, பிரசாதம் கொடுத்தா முண்டி அடிச்சு போய் வாங்குறது, ஏதாவது ஒன்று அப்படியே நாம முதல்ல போயிடணும், குடுகுடுன்னு ஓடி போய் நம்ம முன்னாடி நின்னுங்கணும். அப்படி முன்னாடி போகிறவங்கள கடவுள் பார்க்க மாட்டார். நல்லா தெளிவாக புரிஞ்சுக்குங்க. அப்படி ஒருத்தவங்களை தள்ளி விட்டுட்டோ மற்றவங்களை இடிச்சிட்டு ஓடி போய் நம்ம கடவுளை பார்த்தா எந்த கடவுளுமே பார்க்க மாட்டார். குறிப்பாக பாபாவோட பக்தருக்கு நான் திரும்பி பணிவோடு கேட்டுக்கிறது, பாபா பக்தர்கள் உண்மையிலே மற்றவங்களோட ஒரு வித்தியாசமாக இருக்கணும்னு நான் விரும்புவேன் எப்பயுமே. இவன் பாபாவை கும்பிட்றான், இவங்ககிட்ட அந்த பொறுமை இருக்குது, அந்த கடவுள் மேலே இருக்கிற நம்பிக்கை இருக்குன்ட்டு நம்மளை பார்த்து நிறைய பேர் மாறுவாங்க. சாய்ராம், உண்மையிலே சொல்கிறேன், நம்மளை பார்த்து மாறுவாங்க. 6 பேர் அந்த குடும்பம் ஆத்மா சாந்தி அடைன்னு சொல்லி நான் பாபா கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். அதே மாதிரி இந்த ஓம் சக்திக்கு போகிறவங்க தயவு செஞ்சு உங்கள் எல்லாருக்கும் ஒரே ஒரு நம்ம கடவுளை பார்க்க போகிறோம், கடவுளை பார்க்க போகிறோம். நீங்கள் கடவுளை, ஏன்னா அந்த அம்மாவை பார்க்க போகும்போது நாம் அதுக்கான பக்தியோடு போனோம் சாய்ராம். எந்த தெய்வத்துக்கிட்டும் நாம் அதுக்கான பக்தியோடு போனோம். ஆனால் மாலை போட்டேன்றதுக்காக அந்த வீடியோலாம் எனக்கு பார்க்கும்போது அவ்வளவு கோபம் வரும், உண்மையிலே பயங்கர கோவம். எதுக்கு இவங்க மாலை போட்டு ஜாலியாக போகிறதுக்கா? ஜாலியாக போய் கும்பிட்றதுக்கா? ஜாலியாக இருக்கிறதுக்கு தனி இடம் இருக்குது. நம்ம டூர் போகும்போது ஜாலியாக டான்ஸ் ஆடின்னு போகலாம், எல்லாம் பண்ணலாம். அங்கே எல்லாருமே ஒரு மாலை ஏன் போடுறோன்னா நம்மளுடைய மனதும் எண்ணங்களும் ஒருநிலைப்படுத்துவதற்காக தான் மாலை போடுறது. ஆனால் இவங்க அந்த பஸ்ஸில் போகும்போது பண்ணுற அமக்களமும் சரி, ரீல்ஸ் போடுறதும் சரி, அந்த மாலை வச்சுன்னு ரீல்ஸ் போடுறதை பார்க்கும் போதெல்லாம் கடவுளை இவங்க கேலி பண்ணுற மாதிரி இருக்குது. கடவுளை இவங்க கேலி பண்ணுற மாதிரி இருக்குது. மாலை போடாதவங்க கூட அமைதியாக இருந்துடுறாங்க. ஆனால் மாலை போட்டுக்கின்னு இவங்க பண்ணுற அமக்களம் உண்மையிலே இதெல்லாம் ஒழுக்கமில்லாத பக்தி. கடவுள் ஒழுக்கமில்லாத பக்தியை விரும்ப மாட்டார். உண்மையிலே சொல்கிறேன், ஒழுக்கமில்லாத பக்தியை விரும்ப மாட்டார், பொறுமையான பக்தியை தான் விரும்புவார். நான் கூட ஷிரடிக்கு போகும்போது இந்த சம்பவங்கள்லாம் நடக்கும். தள்ளி விட்டு ஓடுவாங்க. நான் ஒதுங்கி வழி விட்டு போங்க, பாபா பார்க்க போகிறீங்களா முன்னாடி போய் பாருங்கள், ஒன்றும் அவசரம் இல்லை எனக்கு. ஏன்னா பாபா அங்கே தான் உட்காந்துருப்பார். அவர் எழுந்து போயிடுவாரா? லஞ்ச் டைம் எழுந்து போயிடுவாரா? இல்லை இல்லை, அவரை எப்பயுமே அங்கே தான் உட்காந்துருப்பார். அவங்களுக்கு என்னென்னா பாபா பார்த்துட்டு வெளியே போயிடணும். எனவே இந்த ஒழுக்கம் இல்லாத பக்தியை தயவு செஞ்சு யாரும் ஊக்குவிக்க வேண்டாம். நீங்களும் ஒழுக்கத்தோட பக்தியாக இருந்தால் தான் கடவுளோட அருள் நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். நல்லா புரிஞ்சுங்க, கடவுளோட அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும், இல்லைன்னா சத்தியமாக கிடைக்காது. எனவே நம்மளுடைய சாய் பக்தர்கள் ஒழுக்கத்தோடு இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க, பொறுமையோடு இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. எந்த கோயிலுக்கு போனாலும் அமைதியாக இருங்க. ஏன்னா நாம் கோயிலுக்கு போகிறதே கடவுளோட சக்தியும் அவரோட ஆசீர்வாதத்தையும் வாங்கிறதுக்கு தான் போகிறோம். ஆனால் அங்கே போய் பேசுறது, ஃபோனில் பேசுறது, என்ன என்ன விஷயங்கள் பண்ண முடியுமோ எல்லாத்தையும் பண்ணுவோம். அங்கே போய் வீடியோ பார்க்கறது, அந்த கோயில் உள்ளே நின்றுனே வீடியோ பார்ப்பாங்க. அந்த 2 நிமிஷத்தில் வீடியோ பார்க்கலாம், தூக்கம் வராது அவங்களுக்கு. எந்த கோயிலுக்கு போனாலும் இந்த நிலைமை தான். பாட்டு கேட்கறது, நாம் மனதை ஒருநிலைப்படுத்தி கொண்டு போவதற்கு தான் கோயில். அந்த கோயிலில் போனோன்னா அதோட சக்தி முழுவதும் நமக்கு கிடைக்கணும்னா முதல்ல நாம் அமைதியாக அந்த கோயிலுக்கு என்ன நாமமோ அந்த நாமத்தை, அந்த மந்திரங்களை மனதில் சொல்லிக்கொண்டே போக வேண்டும். அப்படி சொல்லிக்கொண்டே போக போக தான் அந்த கடவுளோட அருள் நமக்கு கண்டிப்பாக கிடைக்கும். நம்மளுடைய வேண்டுதல்களும் நிறைவேறும். ஆனால் என்ன சொல்லுவாங்க தெரியுமா, நான் கோயில் கோயிலாக போனேன் ஒன்றும் புண்ணியம் இல்லைன்னுவாங்க. உண்மையிலேயே கோயில் கோயிலாக போகிறதுனால எந்த புண்ணியமும் கிடைக்காது. நாம் பயபக்தியோட கடவுள்கிட்ட, அது கடவுளோட அந்த அருளை பெற வேண்டும் என்றால் இப்படி நாம் ஒழுக்கத்தோட பக்தியோட போகணும், ஒழுக்கத்தோட கடவுள் நம்பிக்கையோட போகணும், பொறுமையோட கடவுள் நம்பிக்கையோட போகணும். இப்படி எல்லாம் நாம் செஞ்சாதான் எந்த கடவுளுமே நம்மளை காப்பாற்றுவார் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். சாய் பக்தர்களுக்கு இதை நான் குறிப்பாக சொல்கிறேன். ஏன்னா பாபா பொறுமையின் சொரூபம், நம்பிக்கையின் சொரூபம். நம்ம பக்தர்கள் இப்படி யாரும் பண்ணக்கூடாது. இது உங்களுக்கு என்னுடைய தாழ்மையான வேண்டுகோளாகவே வச்சுக்கிறேன். கண்டிப்பாக அவர்களுடைய ஆத்மா எல்லாம் சாந்தி அடையணும், கடவுளோட ஆசீர்வாதம் எல்லாருக்கும் கிடைக்கணும் என்று நான் மீண்டும் வேண்டிக்கிறேன். சாய்ராம். ஓம் சாய்ராம்.